படம் மொக்க ப்ரோ. படத்துல கண்டென்ட் இல்ல ப்ரோ, கதை இல்ல ப்ரோ. இதை உண்மையை சொல்லி தானே ப்ரோ, மத்தவங்க பயந்துலாம் சொல்லாமலாம் இருக்கக்கூடாதுல்ல.
எங்கெங்கேயோ போகுது படம். அவங்க கையை மீறி போயிட்டு இருக்க படம் இழுத்து வந்து கொண்டு வந்து உட்கார வைக்கிறாங்க. திருப்பி கையை மீறி எங்கேயோ போது இழுத்து உட்கார வைக்கிறாங்க. இங்க ஒரு சீன் நடக்கும், பேரலா இன்னொரு சீன் நடக்கும். அதுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லாத மாதிரி போயிட்டு இருக்கு ஆக்சுவலா. அதுக்கப்புறம் இதனால ஏதாவது இம்பாக்ட் இருக்கானா கிடையாது.
ரெண்டு இல்ல ப்ரோ. ப்ரோ நான் நல்லா இருந்தா நீங்க என் வீடியோ பழைய வீடியோல பாருங்க. டிராகன் படம் ரீசெண்டா செம்மையா இருந்தது, பாராட்டினேன். வேட்டையனு செம்ம பாசிட்டிவா கொடுத்துருப்பானே. வேட்டையன் ஆக்சுவலா ஆவரேஜ்னு சொல்றாங்க, நான் செம்ம பாசிட்டிவா தலைவர் படம் தான் கொடுத்துருப்பானே. ஜெயிலருக்கு நான் பாசிட்டிவா தான் கொடுத்துருப்பானே. இந்த படம் மட்டும் மொக்கானா ஏன் நீங்களே யோசிச்சு பாருங்க.
கடைசி வரைக்கும் ஷோபின் சாஹிர் படத்தை சுத்திக்கிட்டே இருப்பாப்ல. அந்த ரோல் பாசிட்டிவா நெகட்டிவான்றது படம் முடிஞ்சு இப்போ வரைக்கும் எனக்கு தெரியல. பாசிட்டிவ் அந்த மாதிரி தான் கொண்டு வந்து வச்சிருக்காங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் மனசுல டிசப்பாயின்மெண்ட் தான் இந்த படம்.
I love you Rajinikanth, my sweetheart Rajinikanth.
இதே படம் தான் தலைவருக்காக, அனிருத்துக்காக, ராக் ஸ்டாருக்காக வந்தேன். சொதப்பி விட்டார் லோகேஷ்.
அவர் முடி அசைக்கிறதா இருந்தாலும் நடக்கிறதா இருந்தாலும், ஏன் விஜய் எல்லாம் படிக்கிறதா இருந்தாலும் இப்படிதான் நடந்து வந்தாரு. அதெல்லாம் வந்து அதை சொல்ல வேணாம். அவங்கவுங்க செயல நடிச்சிருக்காங்க. எல்லா ரசிகரும் நல்லா எல்லா நடிகர்களும் நல்லா தான் நடிக்கிறாங்க. பட் இங்க வந்து ஈக்குவலா தொட்டு பார்த்தாங்க. இந்த தீயை தொட்டு பார்க்காதீங்க, அது நெருப்பு சுற்றும், எரிச்சிடும் சில நேரம். அதான்.
கதை இல்லை ப்ரோ, ஒரு கரெக்டான கதை இல்லை, கன்ஃபியூசிங்கா இருக்கு படம், குழப்பமா இருக்கு, ஒரு தெளிவான கதை கிடையாது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் தான் முக்கியம்.
ஸ்டோரி வந்து ஒண்ணுமே இல்லை, ஒன்லைன் ஸ்டோரி தான். ஃப்ரெண்டு இறந்துட்டா, ஃப்ரெண்டோட இறந்ததுக்கு யாருன்னு கண்டுபிடிச்சு பழி வாங்குறாரு, அவ்வளவுதான். அவன் போகும்போது ஒரு மாஃபியா இருக்கு ஆக்சுவலா. இவர் ஒரு பெரிய கூலியாக இருக்காரு, முன்னாள் கூலியாக இருக்காரு. அப்பப்போ ஒரு ஃபிளாஷ் வந்துட்டு போகுது. ஸோ அந்த ஃபிளாஷ் வர்றது ஒரு பெரிய இம்பாக்ட் இருக்கும்னா அந்த ஸ்கிரீன் பிளேல பெருசா காட்டல.
அழிச்சிட்டு வந்தவங்க. சோ அவங்க ஒளிஞ்சுதான் இருப்பாங்க. உன்ன மாதிரி என்ன கட்சி ஆரம்பிச்சு சுத்திக்கிட்டு இருப்பாங்க, அதெல்லாம் கிடையாது. அந்த மாதிரிதான்.
சத்யராஜ் நல்லா காட்டினாங்க, அவர் ஃப்ரெண்டா நல்லா காட்டியிருந்தாங்க. பட் அவர் வந்து ஒரு சா வச்சுட்டு ஒரு வேஸ்டான யூஸ்லெஸ் கேரக்டரை மாத்தி விட்டாங்க. அவர்கிட்டயும் வந்து மொக்கையாச்சு போறோம்.
சரி ஓகே, இப்போ நண்பன் இறந்துட்டா அதையாவது அவர் கண்டுபிடிக்காரு பார்த்தா அதுவும் ரொம்ப கிரிப்பிங்கா இல்லை ஆக்சுவலா. அதுவும் ரொம்ப லேகா போற மாதிரி இருக்கு. சரி ஓகே, அட்லீஸ்ட் செகண்ட் ஹாஃப்லயாவது இந்த ஃபிளாஷ்பேக் பயங்கரமா இருக்கும் போது அதுவும் கிரிப்பிங் இல்லாம போகுது. ஸோ என்னதான் இந்த படத்து நல்லா இருக்கும்னு பார்த்தா நம்ம எதிர்பார்த்து போனோம் ட்ரைலர்லயே ஆமீர் கான் வர சீன் நல்லா இருக்கும், நாகார்ஜுனா ரோல் நல்லா இருக்கும், ஷோபின் ஷாஹிர் பண்ணியிருக்காரு, யார் நல்லா இருக்கும்னா ஷோபின் ஷாஹிரோட ஆக்டிங் சூப்பரா இருக்கு, நான் அது இல்லைன்னு சொல்லல. ஆனா அவர் பாசிட்டிவா நெகட்டிவா எதுக்கு எங்க என்ன பண்றாரு அவரு எதுவுமே தெரியாத மாதிரி அவர் ஒரு கூலியாக இருக்காரு, அந்த மக்களை மேய்க்கிற மாதிரி இருக்காரு. திடீர்னு பார்த்தா அவன் போலீஸ் இன்ஃபார்மர் இவங்களே சொல்றாங்க, நம்புற மாதிரியே இல்லை. திடீர்னு பார்த்தா போலீஸ் இன்ஃபார்மர்லயே அவர் ஒரு நெகட்டிவ் போலீஸ் இன்ஃபார்மர்ன்றாங்க, அதுவும் நம்புற மாதிரியே இல்லை. அந்த மாதிரி இவங்களுக்கு என்ன தேவையோ கதைக்கு ஏற்ற மாதிரி ஏற்றுட்டு போயிட்டாங்க. ஸோ எதுவுமே பாசிட்டிவா ஏத்துக்க முடியல. அதான் சந்தான மரத்தை சொல்ற மாதிரி தான், எங்க பாட்டி தான் முறத்தை அடிச்சாங்க அப்படின்னு போதெல்லாம் நம்புற மாதிரி இருக்கும், நம்மளா தான் சோறுன்ற மாதிரி. அந்த மாதிரி பார்த்து இந்த படத்தை நீங்க 200 ரூபா கொடுத்து பார்த்தீங்கன்னா ஒர்த்து, 500 ரூபாய் 1000 ரூபா கொடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம். ஒரு 2 நாள் ஃபேன்ஸ் என்ஜாய்மெண்ட்டுக்காக இந்த படம் என்ன பார்க்கும்போது ஒரு வைப் இருக்கும், 2 நாள் கழிச்சு பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கும். மியூசிக் பொறுத்த வரைக்கும் அனிருத் அப்படின்னா தலைவர் படத்துல பின்னிருப்பாப்ல, எது இருக்கோ இல்லையோ மியூசிக் கண்டிப்பா இருக்கும், அதுல கேரண்டி கண்டிப்பா. ஆனா இந்த படத்துல one of the best music அப்படின்னு சொல்லுவேன். இந்த பவர் ஹவுஸை தாண்டி வேற எதுவுமே கிடையாது. கிளைம் நாங்கள் தேடிக்கிட்டு இருக்கோம், என்னடா மியூசிக் இப்படி சொதப்புறீங்கடா, என்ன பண்றீங்க அப்படின்ட்டு. கடைசியில நாங்கள் எதிர்பார்த்தது அந்த பவர் ஹவுஸ்ல கிளைமேக்ஸ் போர்ஷன்ல தான் கிடைக்குது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் மியூசிக் பெருசா இல்ல, வில்லனுக்கும் மியூசிக் இல்ல, செல்லாத்தா மாரியாத்தா மாதிரி எதுவும் மியூசிக் போயிட்டு இருக்குது.
டைம் டிராவல் இல்ல, இதெல்லாம் டைம் டிராவல் 100% இல்ல. இது வந்து ஜஸ்ட் அது வந்து ஒரு ஒரு பாடியை வந்து எரிக்கிற மிஷின் அது. அது மேபி நிறைய பேர் டைம் டிராவல் மாதிரி இருக்கும். அது பார்க்கும்போது இந்த இன்டர்நெட் நாளை படத்தெல்லாம் வந்து அந்த மாதிரி ஒரு செட்டப் தான். பட் அது பாடி எரிக்கிற மிஷின், அது கொலை பண்ணிட்டு எரிக்கிறது தான் கண்டென்ட். பட் அந்த கண்டென்ட்டே வந்து ஒர்த்லெஸ்ஸாக தான் எனக்கு ஃபீல் ஆகுது. அது வந்து அந்த சேர் கண்டுபிடிச்ச சத்யராஜ் தான். அந்த அந்த மிஷின் கண்டுபிடிச்ச சத்யராஜ் தான். அது வந்து ஒரு கட்டத்துல வந்து நான் அதை ஒத்துக்க மாட்டேன்னு சொல்றதுனால அவர் வந்து வச்சிருக்காங்க. சௌபின் நல்லா பண்ணிருக்காரு. சௌபின் ஆக்டிங் நல்லா இருக்கு. பட் அதை வந்து ஒரே மாடுலேஷன்ல கொடுத்து அவர் வேஸ்ட் பண்ணிட்டாங்க. ஒரு அந்த சங்கிலி கட்டி கையில இது பண்ணி ஒரே மாடுலேஷன் கொடுத்து சௌபினை வேஸ்ட் பண்ணிட்டாங்க. நாகார்ஜுனா ஜோக்கர் மாதிரி இருக்கிறாரு, ஜோக்கர் மாதிரி இருக்காரு. அவர் வந்து அந்த ரோலக்ஸ் மாதிரி ட்ரை பண்ணிருக்காரு, செட் ஆகல. ஓகேவா? தலைவர் ஸ்மார்ட்டா இருக்காரு. ரெண்டாவது மூணாவது இது ஆமீர் கான் வந்து எதுக்குன்னே தெரியல. ஆமீர் கான் வந்து தலைவர் சாவடி ஒரு சீன் வந்து பட் வந்து மாறிடுறாரு. அதுக்கப்புறம் நான் சொல்ல வேணாம் பாக்குறேன், சொதப்பிட்டாங்க, கதையை சொதப்பிட்டாங்க. லியோ பெட்டர், ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணா பெட்டர், லியோ பெட்டர். ஆக்சுவலா லியோ வந்து ஒரு கண்டென்ட் ஓரியன்டா போவோம். இது அந்த மாதிரி கண்டென்ட் சொல்றது கூட எதுவும் இல்லை. ஆக்சுவலா வந்து மாஸ்டர் கம்பேர் பண்ணா லியோ கம்மி தான், நான் ஒத்துக்கிறேன். அதுதான் அதுவே வந்து ஒரு புஷ் பண்ண மாதிரி தான் இருக்கும். அந்த புஷிங் கூட இதுல எதுவுமே இல்ல. அந்த புஷிங் பண்ணதுனால ஒரு கூஸ் பம்ப்ஸ் கிடைக்கும்ல, அது கூட இல்ல. சுத்தமா பிளாட்டா இருந்தது, எதுவுமே இல்ல ப்ரோ. ஜெயிலருக்குள்ள கால் வச்சு கூட ப்ரோ சத்தியமா சொல்ற, Nelson legend, Nelson is legend. ஜெயிலருக்குள்ள compare பண்ணாதீங்க.
ரேட்டிங் அவுட் ஆஃப் 5 எவ்வளவு கொடுப்பீங்க இந்த படத்துக்கு?
ஏன்னா 1 2 கொடுக்கலாம். அது கூட எதுக்குன்னா தலைவரோட ஸ்மார்ட்டுக்கு ஒரு மார்க், அனிருத்தோட மியூசிக்கு ஒரு மார்க். பியூஜிஎம் செம்மையா இருக்கு, அதுக்கான சீன் ஒர்த்தா இருக்கானா இல்ல, அதான் உண்மை. இல்ல ப்ரோ, நான் தலைவருக்காக தான் வெறியா வந்தேன். எனக்கு விஜய் பிடிக்கும், தலைவருக்காக வெறியா வந்தேன். அது கண்டென்ட் நல்லா இருந்தா நான் பயங்கரமா சொல்ல தான் வந்தேன். என்னோட யூடியூப் சேனலோட காட்டுறேன், நான் யூடியூப் சேனல் வச்சிருக்கேன். நான் எந்த அளவுக்கு கூலிக்கு சப்போர்ட் பண்ணி வீடியோ போட்டிருக்கேன் நீங்களே பாருங்க, ஓகேவா? பட் இந்த படம் அந்த அளவுக்கு ஒர்த்து கிடையாது.
I love you Rajinikanth, my sweetheart Rajinikanth.
இதே பயப்படம் தான் தலைவருக்காக, அனிருத்துக்காக, ராக் ஸ்டாருக்காக வந்தேன். சொதப்பி விட்டார் லோகேஷ்.
ரோலெக்ஸை ரீப்ளேஸ் பண்ணுவாரு ஆமீர் கான் அப்படின்றது நம்ம மைண்ட் செட்ல இருக்கு. சரி, அதை அவர் பண்ணியிருப்பார் அப்படின்னு பார்த்தாக்கா ரோலெக்ஸோட கால் தூசி கூட ஆமீர் கான் இந்த படத்துல வரல. ஆனா அவர் ஒரு பெரிய வில்லன்ற மாதிரி காட்டுறாங்க. வரும்போது ஹெலிகாப்டர்ல வராரு, ஒரு நாயை வாக்கிங் கூட்டின்னு போற மாதிரி வராப்புல. அது எப்படின்னா இந்த போயஸ் கார்டன்ல ஷார்ட்ஸ் போட்டு வாக்கிங் கூட்டின்னு போவாங்க, அதே மாதிரி தான் வராரு. அவன் கையில பச்சை குத்துருக்காப்ல, அவ்வளவு வேற ஒண்ணுமே இல்லை. இதான் வர சரி வந்துட்டு ஏதாவது ஒண்ணு பண்ணுவார் அப்படின்னு பார்த்தாக்கா உடனே திடீர்னு பார்த்தா, ஐயோ தலைவரே நீங்களா அப்படின்ற மாதிரி 3 பேரும் பீடி பிடிக்கிறாங்க நின்னுட்டு, ஏன் கூட நிக்கிறீங்களான்ட்டு. அதெல்லாம் நம்புற மாதிரி இருக்கு. ரோலெக்ஸ் என்ன மாதிரி கதாபாத்திரம், கடைசி ஒரு ஹைப்பு, ஓ ஐயோ இது என்ன பண்ண போகுது, இது என்ன இப்படி இருக்கே இந்த கதாபாத்திரம். இந்த கதாபாத்திரம் அப்படி கிடையாது. இவனா இவனை நெடி அடிச்சு நாயை கூட்டு வீட்டுக்கு போடான்னா போயிருவாப்ல, அந்த மாதிரி தான் இருக்கு பாக்குற நமக்கு. இந்த மாதிரி ரொம்ப மொக்க பண்ணிட்டாங்க உண்மையிலேயே. கண்டிப்பா சார், கண்டிப்பா சார், கிராஃப் இறங்கல, கீழே விழுந்துருச்சு மொத்தமாவே. லோகேஷ் படம் மாதிரியே இது இல்ல உண்மையிலேயே. லோகேஷோட படம் ஃப்ரம் கைதில இருந்து பார்த்துட்டு இருக்கோம், இது லோகேஷ் படம் மாதிரி இல்ல. ஆனா சொல்லலாம், இது ஒரு பெரிய டிசப்பாயின்மெண்ட் தான்.
தலைவருக்காக கதையை மாத்திருக்கலாம் நினைக்கிறீங்களா?
எனக்கு தெரியல தலைவரோட பிரஷரா, தலைவர் சைட்ல இருந்து அவரோட பொண்ணு ஏதாவது பிரஷர் போட்டாங்களா இந்த மாதிரி கதையை மாத்துங்க அப்பாக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. பட் லோகேஷோட டைரக்ஷன் இது கிடையாது. ஹானஸ்டா சொன்னா லோகேஷோட டைரக்ஷன் இது கிடையாது. ஏன்னா ஐயா படத்துல பிடிச்ச விஷயம்னு பாத்தீங்கன்னா இந்த கூலிங் எல்லாம் வச்சு மேய்க்கிற சீன் இருக்கும், ஏதோ ஒண்ணு ரிவீல் பண்ண போறாங்க, நம்ம அதை எதிர்பார்த்துட்டு உட்காந்துருக்கோம். ஆனா அந்த எதிர்பார்ப்பு கடைசி வரைக்கும் எதிர்பார்ப்பாவே போயிடுச்சு அப்படிங்கறது தான் இங்க ஒரு பெரிய டிசப்பாயின்மெண்ட். ஆக்சுவலா இந்த இடத்துல இந்த பார்ட் நல்லா இருக்கும், இந்த இடத்துல இந்த பார்ட் நல்லா இருக்கும். நாகார்ஜுனா ஏதாவது ட்விஸ்ட் வச்சிருப்பாருன்னா எந்த ட்விஸ்டும் நாகார்ஜுனா 2 பேரும் ஆந்திரா ரவுடி மாதிரி போய் இட்டுன்னு வரான்றாரு, இட்டுன்னு வந்ததுக்கப்புறம் கொலை பண்றாரு தவிர எந்த ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் எதுவுமே கிடையாது.
தலைவர் தாண்டி எல்லாம் கிடையாது, வாய்ப்பு தலைவா, தலைவர் மாதிரி வந்திருக்கு. தலைவர் பத்தி இது மஞ்சுமால் பேசுறாரு சௌபி. அவர் கொடுத்த ரோலுக்கு விட அவருக்கு இப்படி ஒரு வில்லன் கேரக்டர் கொடுப்பாங்கன்னு எனக்கு தெரியாம போச்சு. நான் ஏதோ சரி வில்லன் கூட கூட அந்த அடி அடியா இருப்பாங்களா அந்த மாதிரி நான் நினைச்சிட்டு இருந்தேன். பட் இவருக்கு ஒரு ரோல் கொடுத்து இவருக்கு ஒரு வில்லனாக்கி அது அது அந்த அளவுக்கு ஒரு அவருக்கு நேருக்கு நல்ல வாழ்க்கை அவருக்கு சார். சீரியஸா நல்ல ஒரு ஃபியூச்சர் இருக்கு அவருக்கு. ப்ளஸ் அவருக்கும் கங்க்ராச்சுலேஷன், வாழ்த்துக்கள். பார்த்தாதான் அவருக்கு வாழ்த்துக்கள். அப்புறம் இன்னொரு ரோல் யாருன்னா கமல்ஹாசன் அவங்க பொண்ணு ஸ்ருதிஹாசன் சூப்பரா நடிச்சிருக்காங்க. அந்த அழுகிற சீன் அவங்களுக்கு நல்லாவே வருதுங்க. அது அவங்க தான் ஒவ்வொரு சீன் அழுகிற சீனும் சரி, சிரிக்கிற சீனும் சரி, இது வரைக்கும் அந்த சீன்ல சிரிக்கிற மாதிரி காட்டிக்கல. அவங்க அழுகிறதா தத்ரூபமா அழுகுறாங்க. அப்படியே ஒரு எப்படி சொல்றது, நம்ம ரியல் லைஃப்ல எப்படி ஒரு தேம்பி தேம்பி அப்பா இருந்துட்டா நல்லா இருக்கு அந்த சீன். எனக்கு அந்த கோடி இது மாதிரிலாம் நம்பிக்கை இல்லைங்க. கோடி 300 கோடிலாம் இல்லைங்க. உள்ள போய் தரிசனத்தை பார்த்துட்டு வந்துட்டோம். அடுத்த தரிசனம் எங்கடா கிடைக்குன்னு இப்ப சுத்திட்டு இருக்கோம். நம்மளுக்கு தேவை தலைவர் தரிசனம், அந்த டைட்டில் கார்டு பிளஸ் அவர் மூஞ்சி, அந்த பிம்பத்தை பார்த்துட்டு எங்களுக்கு போதும். படம் எனக்கு செகண்ட் ஹாஃப் ஃபர்ஸ்ட் ஹாஃப் பிரிக்க தெரியாது. எனக்கு பிடிச்ச பாத்தீங்கன்னா அந்த லாஸ்டா வந்து ஏஐ போட்டு ஒன்று பண்ணியிருக்காங்க. ரஜினியை வந்து ஒரு பேக்ல இருந்து இருக்கும் பழைய ரஜினி அப்படியே கொண்டு வந்து அதை நான் எதிர்பார்க்கவே இல்லை. அந்த சீன்லாம் பாத்தீங்கன்னா, அந்த சீனு லாஸ்ட்ல அமீர்கான் கூட பேசுற சீன்லாம் பாத்தீங்கன்னா அதெல்லாம் வந்து உண்மையிலே நல்ல ட்விஸ்ட், நல்ல ட்விஸ்ட் வச்சிருக்காங்க கதையில. செம்மையா இருக்கு படம், சூப்பரா இருக்கு.
50 இயர்ஸ் ஆஃப் தலைவர் ரஜினிசம். அந்த இயர்ல இந்த ஒரு படம் first day first show, lucky soul to be a part of it. Age is just number, அது அவருக்கு மட்டும்தான் பொருந்தும். நீங்க பாத்தீங்கன்னா young man, young man, forever young man அவர் தான். இது ஒரு பவர் பேக்டான ஒரு மூவி. இதுல வந்து ஃபைட் இருக்கு, ஃபேமிலி இருக்கு, எமோஷன்ஸ் இருக்கு, ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கு. அனி ப்ரோ வந்து படத்துக்கு படம் ஒரு தலைவரோட ஃபேனோட பல்ஸை பிடிச்சி பார்த்து அதுக்கேத்த மாதிரி எப்படிடா பண்றதுன்னா நம்ம ஒண்ணு யோசிச்சா அவர் அதுக்கு மேல யோசிச்சு தான் பண்ணியிருக்காரு. பிஜிஎம் ஆகட்டும், சாங் ஆகட்டும், ரீ ரெக்கார்டிங் ஆகட்டும், வேற லெவல்ல இருக்கு. நாகார்ஜுனா சார், உபேந்திரா சார், ஷோபின் அண்ட் ஆமீர் கான் இவங்க எல்லாரும் அவங்க கேரக்டர்ஸ வெறித்தனமா பண்ணிருக்காங்க. ஸ்டோரி உங்களை வந்து உட்கார விடாம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் என்ன நெக்ஸ்ட் என்னன்னு ஸ்கிரீன் பிளே அவ்வளவு ஃபாஸ்டா போகுதுங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் சூப்பர் ஃபாஸ்டா, second half super duper fast. இப்படிங்கிறதுக்குள்ள படம் முடியும். ஷோபின் வெறித்தனமா ஆடுவாருன்னு பார்த்தா வெறித்தனமா பர்ஃபார்மன்ஸ் பண்ணிருக்காரு. நீங்க பாருங்க தெரியும். ஃபர்ஸ்ட் கிளாஸுங்க. அதுவும் அவர் வாய்ஸ் ஐயோ வேற லெவல். அவ்வளோ அப்படியே ஃப்ரீஸ் ஆயிட்டோம் அந்த குரலை கேட்டோன்னு. கண்டிப்பா பார்க்கலாம். ஏங்கிற ஒரு சில ரீசன்ஸ் தான் ஏ கொடுத்துருக்கு. So children must be avoided and பெரியவங்க எல்லாம் பார்க்கலாம். நீங்க உள்ள பாத்தீங்கன்னா லேடிஸே நிறைய பேர். இப்ப நான் வந்து தலைவர் ஃபேன், நான் தலைவர் ஃபேன்ஸ் நிறைய பேர் உள்ள டான்ஸ் ஆடுறது அதை நான் பார்த்தேன். ரொம்ப சந்தோஷமா இருந்தது. சிட்டுக்கு தாங்க தலைவர் இருக்கிறதுனால சிட்டுக்கு சிட்டுக்குங்க. தலைவர் எந்த சாங்ல இருக்காரோ அதுதாங்க. நம்ம ரேட்டிங்கே கிடையாது. எதுக்கு ரேட்டிங் எல்லாம் கேக்குறீங்க? தலைவர் படங்க, ரேட்டிங் எல்லாம் கிடையாதுங்க. தப்பான கேள்வி. நான் தான் சொல்றேன், தலைவர் படம் டைரக்டட் பை lokesh kanagaraj. தலைவர் படம் தான், தலைவர் படம் தான். அவரை மாதிரியே எனர்ஜியா வைபா போகுது படம். சின்ன வயசுல அந்த டிவி எல்லாம் ரொம்ப பார்க்க விடாத ஒரு கன்சர்வேட்டிவ் ஃபேமிலி. ஸோ அதனால அந்த ஒளியும் ஒளியும்ல இந்த காலத்துல இருந்து அந்த டிவி ஃப்ரேம்ல இதை பார்த்தோன்னே, ஐயோ, இவர் என்ன, இவர் கண்ணு என்னமோ இருக்கே, இவர் என்ன எனர்ஜி இப்படி இருக்கு, இந்த வைப் எப்படி இருக்கு, இந்த வைப் எல்லாம் இப்பதான் நம்ம பேசுறோம். அந்த எனர்ஜி அவரை பார்த்துட்டே இருக்கணும்ன்ற போலயே இருக்கு. இவரை பார்த்துட்டே இருக்கணும், இவர் இப்படி பேசுறாரு, இப்படி திரும்ப ஸ்பீடா, அந்த அந்த ஒரு இழுத்து கட்டி போட்டது.
எனக்கு பிடிச்சது வில்லனா கேட்டீங்கன்னா நாகார்ஜுனா ரொம்ப பிடிச்சிருக்கு. அந்த மனுஷன் வந்து நம்ம ரட்சகன்ல ஃபங்க் வச்சிருப்பாங்க, அந்த 90s கிட்ஸ்க்கு எல்லாருக்கும் பிடிக்கும் அந்த ஃபங்க். சோ அது வந்து அப்படியே இருக்கு. அதுக்கு தாண்டி அடுத்து வந்து சௌபினோட ஆக்டிங், சௌபின் வந்து வெறித்தனமா பண்ணிருக்காரு. நான் அதான் சொல்றேன், மோனிகா சாங் கூட நம்மளுக்கு மைண்ட்ல நிக்காது, சௌபினோட ஆக்டிங் நிக்கும் அந்த இடத்துல. லேக்ன்றது இவங்க இப்ப கூட ஒருத்தர் கேட்டாங்க லேக் இருக்குதுன்றாங்க. லேக் எனக்கு தெரியல, ஏன்னா ஸ்டோரி சொல்றதெல்லாம் இவங்க லேகா எடுத்துக்கிறாங்க. சினிமா இண்டஸ்ட்ரியில ஒரு கதையை நீங்க செட் பண்ணணும்னா இவர் யாரு, இதுக்கு முன்னாடி யாரு, உங்க அப்பா பேர் என்ன, அப்பா அம்மா பேர் என்னன்னு சொல்றோம். இவங்க அதையே லேக்னு சொன்னாங்கன்னா அப்ப கதையே உங்க அப்பா பேரே தெரியாம கதை போக சொல்றீங்களா? அதுதான் லேக்ன்றாங்க இவங்க. ஏன்னா கதை சொல்லுவாங்க அவங்க பிளாஷ்பேக்ல. ஏன் சும்மா வந்து ஒரு 18 பேரை ஒரு லாட்ஜ்ல வச்சிருக்க முடியாது. ஏன் இருக்காங்கன்னா அவங்க ஒளிஞ்சிருக்காங்க. அவங்க யாரு, ஏற்கனவே சண்டை போட்டு பெரிய ஒரு டானை வந்து அழிச்சிட்டு வந்தவங்க. சோ அவங்க ஒளிஞ்சுதான் இருப்பாங்க. உன்ன மாதிரி என்ன கட்சி ஆரம்பிச்சு சுத்திக்கிட்டு இருப்பாங்க, அதெல்லாம் கிடையாது. அந்த மாதிரிதான் விண்டேஜ்ல பெரிய டிஃபரன்ஸ் வந்து தலைவர் வாய்ஸ் வெறித்தனமா இருக்கு. எனக்கு கூஸ் பம்பா இருந்துச்சு தலைவரோட வாய்ஸ். அதுவும் பீடி சைடா வச்சுட்டு இப்படி பேசுறது. தலைவர் சி 80ஸ்னா அந்த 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 ஸ்கிரீனே வந்து அந்த முறு முறு முறுமுன்னு சவுண்ட் கேட்கலாம். அந்த வாய்ஸ் வந்து எல்லாத்தையும் பக்கா பண்ணிருக்காரு அனிருத். தலைவர் படம் எல்லாமே
எல்லாமே தலைவர் படம் தான். இதுதான் தலைவர் தான் ஆன்சர்.
தலைவர் மெயின் ஒண்ணுதாங்க. தலைவர் ஃபேன்ஸ்னு யாருமே கிடையாதுங்க. எல்லாருமே நான் நான்லாம் தலைவர் ஃபேனே கிடையாதுங்க. பிறந்த குழந்தை கூட அந்த மனுஷனை 3 நிமிஷம் பார்த்தா தலைவர் ஃபேன் தான். நான்லாம் தலைவர் வெறியன். தலைவர் வெறியன்ற ஒரு கூட்டம், இந்த வெறியன்ற கூட்டம் இவருக்கு மட்டும்தான் இருக்கு, வேற யாருக்கும் கிடையாது. சோ நான் ரெக்வெஸ்டே அதான், ஆடியோ லஞ்சா இருக்கட்டும் சரி, ஃபர்ஸ்ட் ஷோவா இருக்கட்டும் சரி, இந்த ரஜினி வெறியர்களுக்கு முதல்ல டிக்கெட் கொடுத்து பாருங்களேன், அப்புறம் தெரியும் சவுண்டுனா என்னன்னு. தலைவன் சொன்னாலும் கத்துவானுங்க, தலைவன் பேசினாலும் கத்துவாங்க, தலைவனை தாண்டி யாருக்கும் கத்தவும் மாட்டாங்க. அதுதான் தலைவர் வெறியனுங்க. முதல்ல தலைவர் வெறியனுக்கு டிக்கெட் கொடுங்க. ஏன்னா சில பேர் இந்த மாதிரி தலைவர் படத்துக்குன்னா ஸ்கோப் நிறைய இருக்கும், ப்ரொமோஷன் நிறைய கிடைக்கும்னு படத்துக்கு வந்துட்டு ஐயோ நல்லா இல்ல நான் வந்து இந்த கட்சி கத்திக்கிட்டு போய் இப்ப கூட கத்திட்டு போனானுங்க அந்த கட்சி அந்த கட்சின்னு. ஏன்னா உங்க படத்துக்கே நீ ஃபர்ஸ்ட் ஷோக்கு ஓட போக முடியாம இந்த ஃபர்ஸ்ட் ஷோக்கு வர, அப்புறம் எதுக்குடா கத்திட்டு போற? 1000 கோடின்றது இப்ப நான் ஒரு கடை வைக்கிறேன், அந்த கடையில 10 ரூபா கிடைக்குதுன்றது இதுக்கு முன்னாடி யாருன்னா 10 ரூபாய்க்கு வாங்கியிருப்பாங்க. அப்பதான் இந்த சினிமா இண்டஸ்ட்ரியில 100 crores கொண்டு வந்ததே எங்கால் தான். சோ இவர் தான் வந்து டார்கெட்டை செட் பண்றாரு, கிரியேட்டே பண்றாரு. இதே மாதிரி நிறைய கிரியேட் பண்ணி 600 700 அபிஷியலா கொண்டு வந்துட்டாரு. இதை முதல்ல அவங்க யாருன்னா முடிக்கட்டும். அவங்க கிட்ட முதல் கொஸ்டின் என்ன சொல்லுங்க, சார் நீங்க வேற எதுவும் பேச வேணாம், இதுக்கு முன்னாடி இந்த டார்கெட் செட் பண்ணதை முடிச்சிட்டீங்களான்னு கேளுங்க, முடிக்கட்டும். கூலி கண்டிப்பா புது டார்கெட் ஒன்று செட் பண்ண போது கண்டிப்பா செட் பண்ணும். அந்த டார்கெட் வந்து ஏன் நேத்தே எனக்கு செட் தெரிஞ்சு நிறைய செட் பண்ணிருச்சு. ஏன்னா டிக்கெட் கவுண்ட்ல இருந்து கேரளால முதல் தடவையா 1 கோடி டிக்கெட் வித்தது இந்த படம் மட்டும்தான். சோ அந்த மாதிரி கூலி நிறைய டார்கெட் பண்ணோம். அதை முதல்ல முடிக்கிறதுக்கே தலைவர் படம் அடுத்து வரணும். தலைவர் வந்து கூலி படத்தை போட்டு புதைச்ச மாதிரி காமிச்சாங்க. அவரு போட்டோ போட்டு, அவங்க ஆளோட போட்டோ போட்டு. நான் அதையும் சொல்றேன், அவங்க அப்பனோட போட்டோ போட்டு விஜய் போட்டா இந்த நடிகரை போட்டா வந்து ப்ரொமோஷன் வராதுன்னு தலைவரை வச்சு அவங்க ப்ரொமோஷன் தேடிக்கிறாங்க. டேய், கெட்டவங்களுக்கும் தலைவர் தான் ப்ரொமோஷனு, தன்னை திட்டுறவனுக்கும் தலைவர் தான் ப்ரொமோஷனு, எங்க ரசிகர்களுக்கும் அவர் தான் ப்ரொமோஷனு, இந்த இந்தியன் சினிமாக்கே தலைவன் தான் ப்ரொமோஷனு.
எக்ஸ்பெக்டேஷன்லாம் தாண்டி போயிடுச்சு ப்ரோ. படம் சூப்பரா இருந்தது.
ஓகே ஓகே ஓகே. 1000 crore கண்டிப்பா அடிக்குமா?
அதான் லோகி சொன்ன மாதிரி தான் ப்ரோ. ஏன் 1000 கூட நிப்பாட்டிக்க, 2000 3000 கூட போகலாம், 1000க்கு கீழேயும் வரலாம்.
ஓகே ஓகே.
அதுக்கு நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்கு, அது நமக்கு தேவையும் கிடையாது ப்ரோ. எங்களுக்கு அவரை பார்க்கணும்னு வந்தோம், நாங்க ரொம்ப ஹாப்பியா இருக்கோம், அவ்வளவுதான். தலைவர்னு ஒருத்தர் வந்துட்டாலே தலைவர் படம் தான், கொஸ்டினே தப்பு.
கம்ப்ளீட் தலைவர் படம் தான்.
இது RCU Rajini cinematic universe.
But fan boy moment, Kamal சாருடைய ஃபேனு தலைவருக்கு செஞ்சுட்டாப்ல. Thank you.
Look wise Nagarjuna பிடிச்சிருந்தது, பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் ஷோபின் பிடிச்சிருந்தது.
Upendra sir look.
Upendra sir லுக்கும் பயங்கரமா எங்களுக்கு புலமையா இருந்தாலும் உபேந்திரா சார் பார்த்து தான்.
ஐயோ, ஆமா, நீ பாருங்க தெரியும் ஏன் உபேந்திரா சார் மேல ஃபேன்ஸ் எல்லாம் வந்து பொறாமப்படும், கோவம் வராது, பொறாம ஆதங்கம் ஐயோ அப்படின்னு இருக்கும்.
Okay okay. அப்படியா? ஆ, ரஜினி சார் ரொம்ப அழகா கட்டிருக்காங்களா?
இல்ல இல்ல, வேற வேற படம் பாருங்க.
அதை சீன் அது பாருங்க, நீங்க படம் பார்த்துட்டு உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் எல்லாருமே Upendra sir.
Okay okay
தலைவரோட டிராவல் ஆகிற ஆப்பர்ச்சுனிட்டில ஒரு சீனு
okay.
Soubin hats off, hats off, super.
Soubin dance தவிர ஆக்டிங்லயும் மேல பண்ணிருக்காரு.
நம்ம ஒருத்தர் மென்ஷன் ஸ்ருதி ஹாசனோட ஆக்டிங் சூப்பரா இருந்தது.
டிராவல் ஆகுறாங்க, எல்லாருமே டிராவல் ஆகுறாங்க.
Okay, first half or second half bro, எது ரொம்ப பிடிச்சிருச்சு உங்களுக்கு?
ரவிக்குமார் சார் ஒரு ப்ளஸ் இருக்கும் தெரியுமா, ஃபர்ஸ்ட் அப்படியே வரும், intermission, second half pickup take off ஆகும், ஜல்லுன்னு போயிடுங்களா.
okay.
அதே தான் இதுவும். எங்களுக்கு வந்து பழைய டைரக்டர்ஸ் இருக்காங்க இல்லையா, S Ravikumar sir, Sundar C sir, அவங்களுடைய ரைட்டிங் இருக்கும்ல, அதை நாங்கள் இதில் பார்த்தோம்.
ம்.
லோகேஷ் நான் நிறைய இதில் சொல்லிட்டேன், thank you thank you thank you.
ஆ,
Kamal sir call பண்ணுவார், என்னப்பா நீ உண்மையிலே ஏன் ஃபேன் தானா இல்லை நீ ரஜினி ஃபேனான்னு கேட்டுருவாரு. அந்த அளவுக்கு
விக்ரம தூக்கி சாப்பிட்டுருச்சா கூலி?
ஜானரா வந்து ரெண்டுத்துக்கு சம்மந்தமே கிடையாது. எனக்கு தெரிஞ்சு வசூல் ரீதியாக மேபி முந்திரலாம், கண்டிப்பாக முந்திரும்.
ஓகே.
அது தலைவர் படம் முந்திரும்.
ரஜினிக்கு ஒரு தரமான படம்னா இந்த படம் சூப்பரா இருக்கு. நாங்களாம் ரொம்ப என்ஜாய் பண்ணோம். தலைவர் ஸ்கிரீன்ல பார்த்து ரொம்ப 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 சந்தோஷமா இருந்தது. 50 வருஷமா அவன் சினிமா இண்டஸ்ட்ரியில இருக்கிறதுக்கே வந்து ரொம்ப சர்வே பண்றதே ரொம்ப கஷ்டமா இருக்கு நேரத்துல 50 வருஷமா சூப்பர் ஸ்டாரா இருக்குன்றதுக்கு இந்த படம் ஒரு உதாரணம். சூப்பரா இருக்கு. கண்டிப்பா எல்லாரும் தேட்டர் வந்து பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கு படம். ரொம்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. தலைவர் இந்த நேரத்துல பார்த்தது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் வந்து விஜய் படம் பாருங்க, அஜித் படம் பாருங்க, ரஜினி படம் பாருங்க, எல்லா படம் பாருங்க. படம் நல்லா இருந்தா ஆதரிங்க, படம் நல்லா இருந்தா சொல்லுங்க, அவ்வளவுதான். பிளாஷ்பேக் தான் படமே, பிளாஷ்பேக் தான் படமே. இன்னும் பிளாஷ்பேக் வந்து பேச சிலுக்குது கை, அந்த அளவுக்கு இருக்கு. பிளாஷ்பேக்காக சூப்பருங்க, பிளாஷ்பேக் சூப்பரா இருந்துச்சுங்க.